ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ராமானுஜ தயாபாத்திரம் ஞான வைராக்கிய பூஷணம் ஸ்ரீமத் வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம். அனைவருக்கும் அடைய நமஸ்காரங்கள். சுவாமி தேசிகன் அருளி செய்த அடைக்கலப்பத்தின் பத்தாவது பாசுரத்தை இன்று நாம் அனுபவிக்க இருக்கின்றோம். இந்த பாசுரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து காட்டுறார் சுவாமி தேசிகன். என்ன அப்படின்னாக்க ஆத்ம சமர்ப்பணம் அப்படின்றது. அதாவது நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து பெருமாளுடைய சொத்து, இந்த ஜீவாத்மா அவருடைய சொத்து, அதை வந்து அவர்கிட்ட வந்து நம்ம சமர்ப்பிக்கிறது அப்படின்றது தான் முறை அப்படின்றது தான் வந்து இந்த பாசுரத்தில் சொல்லியிருக்கார். எப்படி சொல்லியிருக்கார் அப்படின்றத பார்க்கலாம். திருமகளும் திருவடிவும் திருவருளும் தெல்லறிவும் அருமை இல்லாமையும் உறவும் அளப்பு அரிய அடி அரசும் கருமம் அழிப்பு அழிப்பு அமைப்பும் கலக்கமில்லா வகை நின்ற அருள் வருதல் நிழலுக்கில் அம்பன நான் அமிழ்ந்தேனே அப்படின்றது பாசுரம். பதார்த்தம் பார்க்கலாம். அருள் வருதல் நிலையிலக்கில் அம்பன நான் அமிழ்ந்தேனே அப்படின்னு சொல்லி சொல்றார். அது எதுக்குனாக்கா ஒரு அம்பு அப்படின்னாக்கா அது ஒரு இலக்கு வேணும். ஒரு அம்பை வந்து நம்ம சும்மா வச்சுருந்தோம்னாக்கா அதுக்கு பிரயோஜனம் இல்லை. அதே போல் என்னன்னாக்க இந்த ஜீவாத்மா என்ற இந்த அம்பு வந்து இலக்கு வந்து பெருமாளுடைய திருவடி தான். இந்த சரீரத்துக்குள்ளே இருந்தாக்க அந்த ஜீவாத்மாவுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படின்றது தான் உண்மை. அதை தான் வந்து அப்படியே வந்து ரொம்ப தெளிவாக ஒரு உபனிஷத் வாக்கியம் வந்து ரொம்ப வந்து தெளிவாக வந்து சுவாமி தேசிகன் சொல்லியிருக்கார். உபனிஷத் என்ன சொல்கிறது அப்படின்னாக்க பிரணவோ தனுகு, அதாவது பிரணவம் ஓம்காரம், அந்த பிரணவம் தான் வந்து வில்லு. சரோஹி ஆத்மா, அந்த வில்லு அம்பு வந்து ஆத்மா, அது பிரமம் தன் லட்சியம். அதனுடைய லட்சியம் வந்து பிர ப பரமம் அப்படின்றது, பிரமம் அப்படின்றது வந்து ஸ்ரீமன் நாராயணன், அதுதான் லட்சியம். அது அப்படியே அந்த உபனிஷத் வாக்கியத்தை வந்து இங்கே தமிழாக்கியிருக்கார் சுவாமி தேசிகன். அருள் வருதல் நிழலுக்கில் அம்பன நான் அமிழ்ந்தேனே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். சரி, இது ஏன் வந்து அருள் வருதல் நிலைக்குள்ள தான் போய் அமிழணும், வேற எங்கேயாவது போய் அமிழக்கூடாதா அப்படின்னாக்க அதுக்கு முன்வடிகளில் வந்து சில காரணங்கள் சொல்றார். என்னன்றதை பார்க்கலாம். திருமகளும் பிராட்டி, பிராட்டி மகாலட்சுமி தாயார் வந்து நமக்காக புருஷகாரம் பண்ணுறதுக்காக இருக்கா. இது எவ்வளோ தோஷத்தோட போனாலும் சரி, நம்ம குழந்தை தானே வந்திருக்கான், சரணாகதி பண்ணியிருக்கான், ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஏன்னா வேதமே என்ன சொல்கிறது அப்படின்னாக்க யாருடைய திருமார்பில் வந்து லக்ஷ்மி தாயார் அமர்ந்திருக்காளோ அவன்தான் பரம்பொருள் அப்படின்றது சொல்கிறது. அதை முதல் வார்த்தையிலேயே சொல்லியிருக்கார் சுவாமி தேசிகன். திருமகளும் திருவடிவும், திருவடிவு அப்படின்றாக்க அவனுடைய அழகிய திருமேனி. இப்போ திருத்த முடியாது சில பேரை அப்படின்னாக்க என்ன பண்ணுறது அப்படின்னாக்க அழகை காட்டிச்சு காட்டிக்கொண்டு திருத்துறார். அவருடைய அழகை வந்து காட்டிக்கொண்டு திருத்துறார். நம்ம கோவிலுக்கு போகிறோம், நல்லா பெருமாளை சேவிச்சுட்டு வரோம், வந்து ஒரு சில மணி நேரம், குறைஞ்சபட்சம் ஒரு பதினைந்து இருபது நிமிஷமாவது பெருமாளுடைய திருமேனி அழகு நம்ம மனசில் இருக்கா இல்லையா? அந்த அந்த வடிவு இருக்கிறது அவர் தான், அவருக்கு தான் இருக்குது. அதனால திருமகளும் திருவடிவும்.
திருவருளும், திருவருளும் அப்படின்னாக்கா அவருடைய கருணை, நம்ம தோஷத்தை வந்து பார்க்காத ஒரு தன்மை. அவிக்ஞாத்ரா அப்படின்னு சொல்லி சஹஸ்ரநாமத்தில் ஒரு திருநாமம் இருக்குது. அதுக்கு என்ன அர்த்தம் பராசர பட்டர் காமிச்சிருக்கார் அப்படின்னாக்க, அடியவர்களுடைய குறைகளை வந்து கண்டுக்காதவர் அப்படின்றது தான் இருக்குது அவிக்ஞாத்ரா அப்படின்ற திருநாமத்துக்கு. அதுதான் வந்து கருணை திருவருளும் அப்படின்ட்டு. அடுத்தது தெல்லறிவும் அப்படின்றார். தெல்லறிவு அப்படின்னாக்க சாத்வீக சங்கல்பம், சரணாகதனுக்கு வந்து மோட்சம் கொடுத்தே தீர வேண்டும் அப்படின்னு பெருமாள் ஒரு சங்கல்பம் பண்ணிட்டு இருக்கார். அதுதான் தெல்லறிவும். அருமை இல்லாமையும், அவன் எவ்வளவு பெருமை பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அந்த அந்த பெருமை கொஞ்சம் கூட இல்லாமல் சௌலபியம், அந்த குணத்தை வந்து காட்டுறது வந்து தான் வந்து அருமை இல்லாமையும். அருமை அப்படின்னாக்க கடினம், அருமை இல்லாமைனாக்க கடினமானவனே இல்லை, சுலபமாக போய் பட்டுருவான். நம்ம ஆற்றுக்கு பக்கத்துலேயே வந்து ஏதோ ஒரு திருக்கோவில் இருக்கும், அங்கே போனால் பெருமாள் நமக்காக சேவை சாதிக்கிறார். இதுக்காக திருப்பதி போகணும், கியூவில் நிற்கணும், ஸ்ரீரங்கத்துக்கு போகணும் அப்படின்ற அவசியமே இல்லை. நம்ம ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்கிற பெருமாளை போய் சேவிச்சாலே போதும், அவர் நமக்காக தான் இருக்கிறாங்க. எல்லாராலையும் திருப்பதி ஸ்ரீரங்கம் அங்கெல்லாம் போக முடியாது அப்படின்றதுக்காக தான் நம்ம ஆற்றுக்கு பக்கத்துலேயே இருக்கார். அந்த சௌலபியத்தை வந்து சொல்கிறார் அருமை இல்லாமையும் அப்படின்னு. உறவு, உறவும் அப்படின்றது வந்து கீழே வந்து அடையன்னு சொல்லியிருந்தேன். பகவான் வந்து ஆத்மா, நம்ம வந்து அவனுக்கு சரீரம். இந்த உறவை வந்து அழிக்கவே முடியாது. ஆண்டாள் கூட சொல்கிறா இல்லையா, உறவு ஒழிக்க ஒழியாது அப்படின்ட்டுன்னு. அதுபோல் இந்த உறவை வந்து ஒழிக்கவே முடியாது. அது அடுத்த காரணம் சொல்கிறார். அடுத்தது அளப்பரிய அடியரசும், அதாவது அளக்க முடியாத அளக்க முடியாத ஒரு அரசு, அந்த ஆள் ஆளும் தன்மை, ஆள்கின்ற தன்மை அது இருக்கிற பெருமாள். அடுத்தது கருமம், அவருடைய கருமம் அப்படின்னாக்கா அவருடைய தொழில். அழிப்பு, அழிப்பு அப்படின்னாக்கா சம்ஹாரம், அழிப்பு அப்படின்னாக்கா சிருஷ்டி, அமைப்பு அப்படின்னாக்கா ரக்ஷகம். இது மூணுமே வந்து பண்ணுறது பெருமாள் தான். சில பேர் வந்து சொல்லுவா, இல்லை இல்லை சிருஷ்டி பண்ணுறது பிரம்மா, சம்ஹாரம் பண்ணுறது ருத்ரன் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. வாஸ்தவம் தான், அதெல்லாம் இல்லைன்னு யாரும் மறுக்கலை. ஆனால் அவளுக்குள்ளேயும் வந்து அந்தராமையாக இருந்து இதெல்லாம் பண்ண வைக்கிறது வந்து ஸ்ரீமன் நாராயணன் தான் அப்படின்றத சொல்கிறார். அதுதான் வந்து கர்மம், அழிப்பு, அழிப்பு, அமைப்பும். கலக்கமில்லா வகை நின்ற, அதாவது ஒரு அஸ்திரத்தை நம்ம ஏவுறோம்னாக்கா இதை ஏற்றுக்கலாமா வானாமா அப்படின்ற கலக்கமே கிடையாது அவருக்கு. ஒரு ஜீவாத்மா ஒருத்தன் வந்து சரணான்னு வந்தானா கலக்கமே கிடையாது, ஏற்றுக்கணும். அவன் எப்படி வேணாலும் இருக்கட்டும், தோஷத்தோடவே வரட்டும், பரவாயில்ல, நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது அந்த கலக்கமே இல்லை. இல்லை இவனை ஏற்றுக்கலாமா வானாமா இந்த சந்தேகம் இருக்கே அப்படின்ற பேச்சுக்கே இடம் இல்லை, நிச்சயம் வந்து ஏற்றுப்பார். அதுதான் வந்து கலக்கமில்லா வகை நின்ற அருள் வருதல் நிலையத்தில். இப்படிலாம் இருக்கிறது யார் அப்படின்னாக்க காஞ்சி பேரருள பெருமாள். அந்த அருள் வருதல் நிலையத்தில் அம்பன் நான் அமிழ்ந்தேனே, என்னுடைய ஆத்மாவை போயிட்டு ஒரு அம்பு போல போய் அவருடைய திருவடியில் சமர்ப்பிச்சேனே அப்படின்றது தான் வந்து பாசுரத்துடைய பொருள். பாசுரத்தை வந்து இன்னொரு சமயம் அனுபவிக்கலாம். திருமகளும் திருவடியும் திருவருளும் தெல்லறிவும் அருமை இல்லாமையும் உறவும் அளப்பரிய அடியரசும் கர்மம் அழிப்பு அழிப்பு அமைப்பும் கலக்கமில்லா வகை என்ற அருள் வருதல் நிலையத்தில் அம்பன நான் அமிழ்ந்தேனே. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம். சுவாமி தேசிகன் திருவடிகளே சரணம்.